பக்தியே மாதாபிதா யுவதஸ்தனயா விபோதே சர்வம் யதேவ தன்வாயாமா ஆத்யத்தன குலவதே சகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கதியுகலம் பிரணமாமூர்த்தன போதம் சரஸ்மரத்தாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகா பக்தாங்கிரேணும் பரகாலயந்திரமித்ரா ஸ்ரீமத் பராங்குசமுனி பிரணதோஸ்மி நித்யம். குருமுகம் ஆதித்ய பிரகவேத நரபதி பரிகலப்தம் துருதமாதாபிராம விஸ்வஜமரவம் கையம் ரங்கநாத சாட்சாத் விக்னகுலதிலகந்தம் விக்னசக்கம் நமாமி.
தடமதி சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னால் கமலம் சூடினோ முன்னால் ஈயறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையில் சேரும் வையறுத்தான் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டபிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்கள் ஊதி விரைந்து அறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று.
பல்லாண்டு
பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் செவடி செவ்விய திருகாப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு
வாழ்கின்ற மங்கையும்
பல்லாண்டு வடிவாய் சோதி வலம் துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் பஞ்ச சங்கமும் பல்லாண்டு. வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டன்னு நவங்கிரைப்பால் என்று பல்லாண்டும் பரமாந்தனை ஏத்துவர் பல்லாண்டு.
திருவேங்கடமுடையாய்
உலகு தன்னை வாழ நின்ற நம்பி தாமோதரா சதிரா என்னையும் என்னுடவையும் சக்கர பொறி ஒற்றிக் கொண்டு நின்னருளே புரிந்திருந்தேன் இனி என் திருகுறிப்பு பரவேறு பரம பொருளா நீ என்னை கைகொண்ட பின் பிறவி என்னும் கடல்நோற்று பெரும்பதமாகின்றதால் இரவு செய்யும் பாவக்காடு தீக்குளிர் உயர்கின்றதால் அறிவை என்னும் அமுதாறு தலை பற்றி வாய்க்கொண்டது எம்மன்னார் என் குலதெய்வமே என்னுடைய நாயகனே நின்னுள்ள நான் பெற்ற நன்மை இவ்வுலகில் யார் பெறுவார் நம்மன் போல விழுந்தமுக்கும் நாட்டிலுள்ள பாவமெல்லாம்.
கேசவாய நம ஓம் நாராயணாய நம ஓம் மாதவாய நம ஓம் கோவிந்தாய நம ஓம் விஷ்ணவே நம ஓம் மதுசூதனாய நம ஓம் திரிவிக்ரமாய நம ஓம் வாமனாய நம ஓம் ஸ்ரீதராய நம ஓம் ருஷிகேசாய நம ஓம் பத்மநாபாய நம ஓம் தாமோதராய நம ஓம் மச்சாய நம ஓம் கூர்மாய நம ஓம் வராகாய நம ஓம் நரசிம்மாய நம ஓம் பரசுராமாய நம ஓம் பலராமாய நம ஓம் கண்ணாய நம ஓம் சத்யாய நம ஓம் மகாலட்சுமியாய நம ஓம் அஷ்டலட்சுமியாய நம ஓம் தானியலட்சுமியாய நம ஓம் தனலட்சுமியாய நம ஓம் விஜயலட்சுமியாய நம ஓம் வீரியலட்சுமியாய நம ஓம் அன்றி உலகம் அளந்தாய்
அடி போற்றி. சென்றெங்கும் சென்றுலகை திறத்தாய் கொண்ட சகடம் புதைத்தாய் புகழ்பெற்று என்றென்றும் பாந்தாய் என்றென்றும்
விரல் போற்றி. தாய் கடல் போற்றி. குணம் போற்றி.
என்றென்றும் தான் கையில் வேல் போற்றி.
என்றென்றும் சேவகமே ஏற்றி பறை கொள்வார்
இன்றையா வந்து இறங்கேலோர் எம்பாவாய்.
அரகரி முரகரி அச்சுதாய நம ஓம் உச்சிதாய நம ஓம் பஞ்சாயுதாய நம ஓம் பாண்டவத்தூராய நம ஓம் லட்சுமி சமேதாய நம ஓம் லீலா வினோதாய நம ஓம் கமலபாதாய நம ஓம் ஆதிமத்தியாந்தரிதாய நம ஓம் அநாதரட்சிகாய நம ஓம் அகிலாண்ட கோடியாய நம ஓம் முகுந்தாய நம ஓம் கோவிந்தாய நம ஓம் பஞ்சவண்ணாய நம ஓம் பவளவண்ணாய நம ஓம் திருவேங்கடமுடையாய நம ஓம் அகலையிலே நிறையுமென் அலர்மேல் மங்கை உரைமார்பா
நிகழும் புகழாய் ஒன்றும் ஒன்றுடையாய் என்னை ஆழ்வானே. நிகழில் அவர்கள் முனிக்கிணங்க விரும்பும் திருவேங்கடத்தானே. புகழ் ஒன்றில்லா அடியேன்
அடிக்கீழமர்ந்து புகுந்தேனே.
எல்லாம் தான் எடுத்துட்டாங்கறான்.
அடிக்கீழமர்ந்து புகுந்தடியே வாழ்வில் என்றெந்தது கொடுக்கம் பழிக்கே இல்லா பெருமானை பழன குருகூர் சடகோபன் முடிப்பான் சொன்ன ஆயிரத்துள் திருவேங்கடத்தை கிபைபற்றம் பிடித்தார் பிடித்தார் வீட்டிருந்து பெரியவானுள் நிலாவுவரே. மார்கழி வையத்து ஓங்கி ஆழிமாயனை புல்லும் கிருகி கீழ்வானம் தூமணி நோற்றி கற்றி கரவை கணத்திலங்கத்தெருமை புள்ளில் வாய்க்கின்றானே உங்கள் புழக்கடை எல்லே இலங்கிலேயே நாயகனாய் நின்ற அம்பலமே தண்ணீரே உந்து மலர்களிற்றும் குத்து விளக்கரிய 33 ஏற்ற களங்கள் அங்கன்மா ஞானத்து மாறி மலைமுடிஞ்சல் அன்றி உலகம் ஒருத்தி மகனாய் மாலே மணிவண்ணா கூடாத வெள்ளம் கரைகள் பின் சென்று
சித்தம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமழையே போற்றும் பொருகேல கொற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தனி குற்றவேல் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கு மேல் ஏழு பிறவிக்கும் உந்தனோடு ஒற்றாமாயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற மாற்றேலோர் எம்பாவாய். கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து செழியார் செஞ்சிரஞ்சி அங்கப்பறை கொண்ட ஆற்றல் அணிபுதுவை பையணத்தான் தெரியில் பட்டர்பிரான் கோதை சொன்ன தங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமல் இங்கு பரிசுரைப்பான் ஈரிரண்டு மால்வரைந்தோன் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலா கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமோ ஜோதி மணிமாடம் தோன்றுமோ நீதியால் நலமக்கள் வாழுமோ.
வையம் சுமப்பது வம்பு. திருவாடிப்பூரத்து
பிடித்தால் வாழ்க. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழ்க. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழ்க.
பெரும்போது மாமுனிக்கு
நன்னார் வாழிய.
143 வாழிய.
உரைத்தாள் கனி உகந்தளித்தாய் வாழிய.
மறுவாரும் திருமலை வளநாடு வாழிய. வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழி வாழி. அடியார்கள் வாழ அரங்க நகர் வாழ. சடகோபன் தம் தமிழ்நூல் வாழ. கடலோண்ட மண்ணுலகம் வாழ.